புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
ஊராட்சினா இது ஊராட்சின்னு சொல்ற அளவுக்கு பலதரப்பட்ட மக்களின் பாராட்டை பெற்றுள்ளது இந்த ஊராட்சி. இந்த ஊராட்சி எங்க இருக்குன்னு தானே கேக்குறீங்க? செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்தில் தாங்க இருக்கு. பொதுமக்கள் முதல் அதிகாரிகள் வரை பாராட்டும் ஊராட்சியாக விளங்குவதற்கு என்னதான் காரணம்? கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேல் அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருந்த இந்த ஊராட்சி இப்பொழுது பாராட்டை பெற்றிருக்கிறது. அதாவது படூர் ஊராட்சிக்குட்பட்ட பாரதியார் சாலை கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக பள்ளம் குழியுமாக இருந்தது. மக்கள் கோரிக்கையை ஏற்று 530 மீட்டர் நீளம் 21 அடி அகலத்திற்கு நமக்கு நாமே திட்டத்தின் மூலம் 74 லட்சம் செலவில் மக்கள் பயன்பாட்டிற்காக செம்மனே செய்து வந்திருக்கிறார் படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் அவர்கள். இனி பொதுமக்கள் இந்த சாலை பதிவு குறித்து என்ன கூறுகிறார்கள் என்பதை பார்ப்போம்.
ஒரு 22 வருஷமாக இந்த ரோடு வந்து பல மோசமான நிலைமை இருந்தது. அதுக்கு 22 வருஷம் முன்னாடி போட்ட ரோடு ரொம்ப பல குண்டு விழுந்து, மழை பெஞ்சால் தொடைக்கு மேலே தண்ணி நிற்கும். போட்டுலாம் விட்டுக்கிறாங்க இன்னாண்ட இருந்து அண்ணாண்ட இட்டுன்னு போய் விடுறதுக்கு. இந்த வண்டி ஓட்டுறதுனால நிறைய செலவு ஆயிருக்குது. யாராலையும் ஒரு மாதம் கூட தொழிலுக்கு போக முடியாமல் இருந்தது. ஸ்கூல் படிக்கிற பசங்க ஸ்கூல் போக முடியாமல் இருந்தது, காலேஜுக்கு போகிறவங்க போக முடியாமல் இருந்தது, வேலைக்கு போகிறவங்க போக முடியாமல் இருந்தது. இந்த ரோடு வந்து இப்போ வந்து போட்டதுனால தாரா சுதாகர் வந்து ஒரு நல்ல ரோடு போட்டு கொடுக்குறாங்க, தரமான ரோடு. இந்த ரோடு போட்டதுனால இப்போ மழை பெய்ய தண்ணி வந்து இங்கே நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எல்லாமே போயிடுது. அதுமாதிரி தண்ணி வெளியே போகிறதுக்கும் பாலம் கட்டி வெளியே போகுது. முன்னெல்லாம் வந்து வெட்டி விடுவாங்க, இப்போ வெட்டி விட வேண்டிய அவசியம் இல்லை.
என் பேர் நிதிஷ். நான் 8th standard படிக்கிறேன். படூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் படிக்கிறேன். இந்த மழை பெய்யும் போது மேடு பள்ளமாக இருக்கும், ஸ்கூலுக்கு வர பயமாக இருக்கும். இப்போ ரோடு போட்டதில் பயமாக இல்லாமல் ஸ்கூலுக்கு வரோம். ரோடு போட்டு கொடுத்தவங்களுக்கு KS தாரா சுதாகருக்கு நன்றி.
என் பேர் பிரகாஷ். பாரதியார் ஸ்ட்ரீட்டில் இருக்கிறேன். திருவள்ளூர் தெரு, அது பக்கத்தில் தான் இருக்குது. எங்கள் வீட்டாண்ட ஒரு 4 வருஷமாக மழை பெஞ்சு தண்ணி கிண்ணி அது ரொம்ப நாள் நான் பிறந்து வளர்ந்தது இங்கே தான். போட்டு ஒரு வாட்டி தலைவராக ஆகிறதுக்கு முன்னாடியே தலைவர் இந்த தெருவில் தான் இருக்கார். அவர் தான் போட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. 2 நாள் நான் தான் ஓட்டினேன். அந்த 2 நாளுமே உடம்பு முடியாமல் படுத்திருந்தது நான் தான். எங்கள் வீட்டு பொம்பளைங்க எல்லாமே தொடையை தூக்கின்னு துணியை தூக்கின்னு தொடைக்கு மேலே நடந்து போயின்னு இருந்தாங்க. அந்த கஷ்டம் வந்து எங்களுக்கு தான் தெரியும் இந்த தெருவில் வசிக்கிறது. இன்றைக்கி ஒரு ரோடு போட்டு ஒரு 3 மாதம் ஆகுது. இந்த வாட்டி இப்போ மழை பெஞ்சது கூட சந்தோஷமாக போகிறோம், சந்தோஷமாக வரோம். என் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகாமல் 20 நாள் 30 நாள் வீட்டிலே இருக்குங்க. ஷூ போடாமல் கொள்ளாமல் நடந்து போகிற கஷ்டம் இஷ்டம் எல்லாமே இன்றைக்கி இவங்க தலைவராகி இவங்க செஞ்சதுனால தான் இன்றைக்கி நாங்கள் சந்தோஷமாக போகிறோம் வரோம். இந்த ரோடு போட்டது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எந்த அப்ஜெக்ஷன் யார் தெரிவித்தாலும் அவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட்டாக இந்த தெருவில் இந்த ஊரில் இருக்கிறவங்க நாங்கள் அவங்களுக்கு இருப்போம். இந்த ரோடு போட்டு கொடுத்த தாரா சுதாகர் தலைவர் அவங்களுக்கு ரொம்ப நன்றி. எப்பவும் நாங்கள் அவங்க கூட இருப்போம்.
இது ரோடு வந்து முதல்ல ரொம்ப குண்டும் குழியுமா இருந்ததுங்க. ஒரு சின்ன மழை பெஞ்சா கூட, ஒரு அரை மணி நேரம் பெஞ்சா கூட அதில் நடக்க முடியாது. பிள்ளைங்க போகிறதுக்கெலாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த ஏரியாவிலேருந்து யாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்தையே கடக்கணும். ஆனால் இப்போது போட்ட பிறகு ரொம்ப யூஸ்ஃபுல்லான எனக்கு.
என் பேர் மணிகண்டன், 8th standard படிக்கிறேன். படூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி. எங்கள் ரோடு போடாத முன்னாடி மழை வந்தால் பள்ளம் சேராக இருக்கும். இப்போ ரோடு போட்டதுக்கப்புறம் பயம் இல்லாமல் வரலாம், பயம் இல்லாமல் போகலாம். நன்றி, வணக்கம். தாரா சுதாகருக்கு நன்றி, வணக்கம்.
ஹலோ, ஹாய். நான் வந்து என் பேர் கற்பகம். நான் சமூக ஆர்வலர். நான் இந்த படூரில் வந்து ஒரு 4 வருஷமாக இருக்கிறேன். எந்த வில்லேஜ்லேயும் இல்லாத ஃபெசிலிட்டி இங்கே பார்க்குறேன். நான் அடையாறில் இருந்தேன். அங்கே தெரியும் எல்லாருக்கும் எப்படி பாஷாக இருக்கும்னு. அதே பாஷ் ஃபீலிங்கை இங்கே எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டு. ரோட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கன்வீனியண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி எந்த வில்லேஜ்லேயுமே பார்க்கல. நான் எல்லா வில்லேஜுக்கும் ட்ராவல் பண்ணுறவ. இந்த வில்லேஜில் ஸ்பெஷாலிட்டி இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உள்ள ரோட்ஸு, அப்புறம் அதோட மெயின்டெனன்ஸு அதெல்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இதில் போட்ல எல்லாம் மக்கள் போயிருக்காங்க, பார்த்துருக்கேன். மழையில் வெள்ளத்தில் அவ்வளோ இதுவாக இருந்தது. இப்போ எல்லாமே படூர் பஞ்சாயத்து பிரசிடென்ட் தாரா அவர்கள் அற்புதமாக பண்ணியிருக்காங்க. மக்கள் தேவையை பார்த்து பார்த்து அதை செய்து முடித்து கொடுக்குறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஒரு சிட்டி ஃபீல் கூட எனக்கு இங்கே வருது. எல்லாத்துக்கும் மேலே இந்த படூர் பஞ்சாயத்தில் சேஃப்டியும் சொல்லணும். கேர்ள்ஸு, லேடிஸு எந்த இதுலேயும் பயம் இல்லாமல் தைரியமாக பண்ணலாம். ஏன்னா அவங்க ஒரு சகோதரத்துவத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பக்கா ஸ்ட்ரக்சர் எங்கேயுமே நீங்கள் பார்க்க.
5வது வார்டு உறுப்பினர். இந்த பகுதியில் வந்து கடந்த ஒரு 20-30 ஆண்டுகளாக வந்து ரோடு இல்லாமல் இருந்தது. நம்ம வந்த பிறகு தான் வந்து தலைவரோட பல கோரிக்கைகள் எல்லாம் வச்சு தான் இந்த ரோடு எடுத்துகிட்டு வந்தோம். ஏன்னா இங்கே மெயினாக வந்து ஸ்கூல்ஸ் இருக்குது, பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது. ஸ்கூல் வர பசங்களாம் வந்து மழை டைமில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வருவாங்க. அது இல்லாமல் இந்த பாரதியார் தெரு பகுதியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 குடும்பம் மேலே இருக்குது. ஒரு நாளைக்கு எப்படி பார்த்து 500 குடும்பம் 2000 பேர் வசிக்கிறாங்க, வந்து போகிறவங்களே இருக்கிறாங்க. பட் ஆனால் மழை டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடு ஃபுல்லாகவே தண்ணி தான் நிற்கும். தண்ணி நின்று எல்லோரும் ஸ்கூல் போகிறதுக்கு எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வருவாங்க. மழை தண்ணி நின்னா ஒரு நாள் 2 நாள் நிற்காது, 2 மாதம் 3 மாதம் அளவுக்கு தண்ணி நிற்கும். அதுக்கப்புறம் இந்த குளத்தை ரெடி பண்ணி தண்ணி போகிறதுக்கு வந்து பசிபிகா ரோடு வழியாக தண்ணியை வெளில எடுத்துகிட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் இந்த ரோடை நல்லா ஹைட் பண்ணி போட்டிருக்கோம். ஹைட் பண்ணி போனாலும் இங்கே இருக்கிற மக்கள் வந்து வெகுதாகவே எங்களை வந்து பாராட்டுறாங்க. அதே மாதிரி நம்ம எலெக்ஷன் வர சொல்ல கூட வந்து நம்ம வந்து வச்ச ஒரே கோரிக்கை வந்து இங்கே இருக்கிற எங்களுக்கு ரோடு மட்டும் பண்ணி கொடுத்தா போதும், மீதி எல்லா வசதியுமே இருக்குது. நாங்கள் வந்த பிறகு தான் வந்து எல்லா தெருவுமே போட்டுருக்குது. பாரதியார் தெரு போட்டிருக்கு, திருவள்ளூர் தெரு போட்டிருக்கு, பாரதிதாசன் தெரு போட்டிருக்கு. எல்லாமே நம்ம வந்து தான் பண்ணி கொடுத்தோம். ஓகே.
வணக்கம். படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர். பாரதியார் ஸ்ட்ரீட் அந்த ரோடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேலே வந்து ரொம்ப குண்டும் குழியுமா அங்கே இருக்கிற ஒரு 500 ஃபேமிலி வந்து எப்பவுமே மழைனாலும் எதுனாலுமே பாதிச்சுட்டு இருந்தாங்க.
இப்போது நான் தேர்தலில் வந்து நிற்கும் போது அவங்களுக்கு எல்லாருக்குமே வாக்குறுதி கொடுத்துருந்தேன், நான் வந்தேன்னா இந்த ரோடை வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நல்லபடியாக போட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி. இப்போ நான் ஜெயிச்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நமக்கு நாமே அப்படின்ற ஒரு ஸ்கீம் மூலயமா வந்துட்டு அந்த ரோடை வந்து போட்டிருக்கிறோம். ரொம்ப அருமையாக இருக்குது. மக்கள் எல்லாருமே இப்போ அதுக்கு ரொம்ப வரவேற்பு கொடுத்துட்ருக்குறாங்க. ஏன்னா மழை வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா போட்டு வச்சு அந்தாண்ட போகிறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எல்லாருமே ரொம்ப பாதிச்சாங்க. ஒவ்வொரு டைமும் மழை வரும்போது எல்லாமே அங்கே அந்த பகுதியில் இருக்கிற 500 குடும்பங்களும் பாதிப்பாங்க. அவங்கள எல்லாரையுமே நம்ம போயிட்டு அவங்கள தங்க வச்சு ஃபுட்டு எல்லாமே கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இதுக்கப்புறம் வர மழைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா யாருமே எந்த பாதிப்புமே இல்லாமல் அந்த ரோடை வந்து ரொம்ப மகிழ்ச்சியோடு ஆக்சஸ் பண்ணுறாங்க. அந்த ரோட்டில் தான் பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி இருக்குது, ஸ்கூல் இருக்குது, எல்லாமே அதை கடந்து தான் எல்லாருமே வரணும். இப்போ ஓட்டு போடணுன்னா கூட எல்லாருமே அந்த ரோடை தான் யூஸ் பண்ணணும். அப்படி ஒரு பிரதான சாலை வந்து பார்த்திங்கன்னா போடாமல் 20 வருஷங்களுக்கு மேலே வந்து இருந்தது. இப்போ நான் வந்து அதை போட்டு கொடுத்துருக்கிறதுனால எல்லாருமே மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து அவங்களோட மகிழ்ச்சியை என்கிட்ட தெரிவிக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.